என்னோட பழைய கைச்செயினை போட்டுட்டு புது கைச்செயின் எடுத்திருக்கேன். அதோட details தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புது கைச்செயினோட பில் டீட்டெயிலும் பீமாவோட நகை சீட்டு ஸ்கீம் டீட்டெயிலையும் சொல்லிடுறேன். இந்த வீடியோல ஃபுல்லா பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட புதுசா எடுத்த பிரேஸ்லெட்டோட டீட்டெயிலு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்னோட பழைய கைச்செயினை போட்டுட்டு புது கைச்செயினை எடுத்திருக்கேன். அந்த இதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். கைச்செயினை மட்டும் காட்டி வீடியோ போட்டிருக்கேன், பில் details காட்டல. ஸோ ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச்க்கான வீடியோஸ் தான் இந்த வீடியோ. ஸோ என்னோட கைச்செயினை போட்டுட்டு நான் எடுத்ததுக்கான பில் details இதில் ஷேர் பண்ண போறேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் பீமால எடுத்தேன். நீங்க எங்க எடுக்கிறீங்க என்னன்னு details சொல்லுங்க. பொதுவா வந்து பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலே நமக்கு வந்து வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட் வந்து பே பண்ணணும். ஸோ நான் இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா எடுக்கிற என்னோட பழைய நகையை போட்டுட்டு புதுசு எடுக்கும்போது எனக்கு செலவான அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கிட்ட செலவாச்சு. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பீமா கடையில பழைய நகையை டெபாசிட் பண்ணி வைக்கிற மெத்தட் எனக்கு அப்போ வரைக்கும் தெரியாது. ஸோ நான் வந்து போடும்போது போட்டுட்டு எடுத்துட்டு வரும்போது தான் நான் வந்து போய் கேட்டேன், வாலண்டரியா போய் கேட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு எல்லா கடைகள்லயும் பழைய நகையை டெபாசிட் பண்ணி வைக்கிற மெத்தட் இருக்கே, இங்க மட்டும் ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, கொண்டு வந்தா எங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மேனேஜர் கிட்ட நான் போய் கேட்டேன். கேட்கும்போது அவர் சொன்னது, இருக்கு மேடம், நீங்க பண்ணிக்கலாம், உங்க நகையை கொடுத்துட்டு அன்னைக்கு வந்துட்டு அதை உருக்கி எவ்வளவு இருக்கோ அந்த ரேட்டை வந்து நம்ம அப்படியே டெபாசிட் மாதிரி பண்ணிக்கலாம், ஆஃப்டர் லெவன் மந்த் வேஸ்டேஜ் இல்லாம நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னோட கைச்செயினை போட்டுட்டு எடுத்ததுக்கான பில் டீட்டெயில்ஸ் சொல்றேன். ஸோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து நான் சொன்ன மாதிரி டெபாசிட் பண்ணி வைக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இப்ப நான் வந்து போட்டது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சவரன் கிட்ட தான் போட்டேன். ஆஹ் எடுத்ததும் ஒரு சவரன் கிட்ட தான் எடுத்தேன். அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு வந்து அந்த கை செயினுக்கு வந்துட்டு அந்த அளவு அமௌண்ட் லாஸ் ஆகல, ஆறாயிரம் ரூபாய் கிட்ட தான் போச்சு. ஸோ அதே கடையில எடுத்து அதே கடையில போட்டனால எனக்கு ஃபுல் அமௌண்ட் அப்படியே கொடுத்துட்டாங்க. ஒரு அமௌண்ட்டுமே அதாவது இத்தனை பர்சன்டேஜ் லெஸ் பண்றோம் அப்படி இப்படி எதுவுமே இது பண்ணல, அதை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஆஹ் நீங்க என்ன பண்றீங்க, மேபி வந்துட்டு வேற எங்கேயாச்சும் எடுத்ததா இருக்கட்டும், எயிட்டீன் கேரக்டர் நகையா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிற நகைகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்க பாருங்க. இல்ல போட்டுட்டு எடுக்கணும் கண்டிஷன்ஸ்ல இருந்துச்சு அப்படின்னா டெபாசிட் பண்ணி வைங்க. அதோட ஸ்கீம் டீட்டெயில் தான் நிறைய போட்டிருக்கேன். அமௌண்டா இருந்தாலும் டெபாசிட் பண்ணலாம், பழைய நகையா இருந்தாலும் கொண்டு போய் கொடுத்துட்டு டெபாசிட் பண்ணிட்டு அன்னைக்கு ரேட்டுக்கு வந்துட்டு அது எவ்வளவு வருதோ அமௌண்ட்டை கால்குலேஷன்ஸ் பண்ணிட்டு எவ்வளவு கிராம்ஸ் கிடைக்குமோ அதையும் வந்து உங்களுக்கு வவுச்சர் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி வச்சுக்கிற போது லெவன் மந்த் கழிச்சு வேஸ்டேஜே இல்லாம எடுத்துக்க முடியும். இது ஒரு சவரனுக்கே நான் ஆறாயிரம் ரூபாய் கட்டினேன். அப்போ ரெண்டு மூணு சவரன் ஒரு ஒன் இயர் கழிச்சு அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் லாஸ் ஆகாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெபாசிட் பண்ணி வச்சுட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்.
ஸோ அது போக பீமால வந்து நகை கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு பிடிச்சிருக்குங்க. மற்றபடி நான் அதை பெருசாகவும் சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு பிடிச்சிருக்கு. நம்ம ஒரு விஷயம் கேட்டு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அக்செப்ட் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. சில ஷாப்ல வந்து சீட்டு போட்டதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நகை வந்து இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லுவாங்க, செஞ்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இங்க வெயிட் பண்ணி நம்ம வந்துட்டு செஞ்சு வாங்கிக்கலாம், அந்த ஒரு மெத்தட் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளெக்சிபிளா சீட்டை கட்டிக்கலாம், அந்த மெத்தட் இருக்கு. ஸோ டெபாசிட் அமௌண்ட் டெபாசிட்டா இருக்கட்டும், இல்ல பழைய நகையை டெபாசிட் பண்ணிக்கிறதுல கிடையாதுன்னு நினைச்சேன். பட் அதையும் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்டை இருக்கு என்கிட்ட, அதை காட்டுற பீமாவோடது. ஸோ அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டீட்டெயில் கிடையாது. அமௌண்ட்ல வர வைக்கிறதும் வெயிட்ல வர வைக்கிறது இத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படிங்கிற மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த டெபாசிட்ன்றதே கிடையவே கிடையாது. பட் நான் கேட்டதுக்கு டெபாசிட் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா நான் கேட்டுட்டு வந்தேன். நீங்க அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ணிக்கலாம், நீங்க வந்துட்டு ஓல்டு கோல்டையும் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க பழைய நகையை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பழைய நகையை உங்க கண்ணுக்கு முன்னாடி உருக்கி அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு எவ்வளவு கிராம்ஸ் இருக்கோ அதை மல்டிப்ளிகேட் பண்ணா ஒரு அமௌண்ட் வருமா, அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டா டெபாசிட் பண்றதுனா இல்ல கிராம வர வைக்குமே அன்னைக்கு அந்த அமௌண்ட்ல வந்துட்டு எவ்வளவு கிராம் வந்துட்டு இன்ட்டு இத்தனை கிராம் போடுவாங்களா, டிவைடட் போட்டா வரும்ல, அது எவ்வளவு கிராம்ஸ் வருதோ அந்த கிராம் வந்து வர வச்சு அந்த டேட்டை போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ பதினோரு மாசம் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாம நம்ம அந்த கிராம்ஸை எடுத்துக்கலாம். ஸோ இப்படி வந்து மெத்தட் இருக்கு. யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பீமால கலெக்ஷன்ஸ் ஓகே சூப்பர் அப்படிதான், ரொம்ப எக்ஸலண்ட் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆஹ் எனக்கு வந்து சீட்டுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு எனக்கு தேவைப்படுற கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தோடு மட்டும்தான் அங்க செட் ஆக மாட்டேங்குது. எனக்கு அந்த கொக்கி வச்சு ஜிமிக்கி தோடு தான் தேவைப்பட்டுட்டே இருக்கு, அதுதான் அங்க செட் ஆக மாட்டேங்குது. தங்கமயில இருக்குன்னு சொன்னாங்க, நான் அங்கேயும் போய் பார்த்தேன், எனக்கு அங்க கிடைக்கல. ஜிஆர்டிலையும் போய் பார்த்தேன், அங்கேயும் கிடைக்கல. ஸோ யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. மதுரையில வந்து இந்த கொக்கி வச்ச ஜிமிக்கி தோடு கலெக்ஷன்ஸ் எனக்கு வேணும். ஏன்னா நான் டெய்லி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஜிமிக்கி போகணும்னு ஆசை. ஒரு ஒரு பவுன் அரை பவுன்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம வந்தோடனே கழட்டி வச்சுக்கிறதும் எங்கேயாவது வெளியில போகும்போது எடுத்து போட்டுக்கிறதுக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு அது வேணும். திருகாணிங்கிறப்போ கழட்டி கழட்டி வச்சு மாட்டுறது எனக்கு பிடிக்கல. என்கிட்ட ஜிமிக்கி இருக்கு, ஒரு ரெண்டு மூணு இருக்கு, மூணு இருக்கு, நாலு இருக்கு. பட் அதெல்லாமே திருகாணி மாடல் தான். எனக்கு கொக்கி மாடல்ல வேணும், நல்ல நல்ல கலெக்ஷன்ஸா வேணும். ஆஹ் சென்னையில இருக்க சரவணா, என்ஏசி, என்எஸ்கே இதுல எல்லாம் இருக்கு. பட் அவ்வளவு தூரம்லாம் நம்மளால போக முடியாது. மதுரையில இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் கேட்டிருந்தேன், இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. ஜிஆர்டியும் தங்கமயிலும் சொன்னாங்க. ரெண்டுலயுமே போய் பார்த்தேன், இல்ல. இப்போதைக்கு நான் போய் பார்த்தப்ப இல்ல. பட் நான் நான் பாக்குற டைம் இல்லாம இருந்திருக்கலாம். மேபி வேற எந்த கடையும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வேணும் அந்த மாதிரி தோடு எடுக்கணும்னு எனக்கு அவ்வளோ நாள் ஆசை. அது எடுத்துட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். நான் டெய்லி போட்டுக்கிறதுக்காக கேட்குறேன். ஏன்னா என்னோட காதுக்கு வந்து குட்டி காது, அது வந்து ஜிம்மிக்கு போட்டா ரொம்பவே அழகா செட் ஆகும். குட்டியா கியூட்டா இருக்க ஜிம்மிக்கு போட்டா நல்லா இருக்கும். ஸோ அதனால எடுக்கணுன்ற ஆசை இருக்கு.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பழைய கை செயினை போட்டுட்டு புது கை செயின் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அதே மாதிரி பீமாவோட கோல்டு சீட்டோட டீட்டெயிலையும் நான் சொல்லிடுறேன். நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு இதுதான் இருக்கு. நான் சீட்டோடதை காட்டுறேன், அந்த கேட்லாக்கை காட்டுறேன். அது போக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க கடையில போயிட்டு இந்த மாதிரி டெபாசிட் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா பழைய நகையை இருந்தாலும் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம், அமௌண்ட்டாக இருந்தாலும் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க அந்த பில் டீட்டெயிலையும் கேட்லாக்கையும் காட்டிடுறேன். நகை சீட்டு ஸ்கீம் டீட்டெயில் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் கோல்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ ஐயாயிரம் ரூபாய் மாதம் மாதம் கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து கிராமாக வர வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய்னா நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி இரநூத்தி இருபதுனா டிவைடட் பண்ணுவாங்க ஒரு கிராம் ரேட் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நவம்பரில் முடிக்கிறீங்கன்னா டிசம்பரில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து சீட்டோட ஸ்கீம் டீட்டெயிலு. நீங்கள் அமௌண்ட்டை வந்து பே பண்ணிகிட்டே வர்றீங்கன்னா ஒரு ஒரு இப்போ இப்போ ஐயாயிரம் ரூபாய் பே பண்ணுறீங்க, ஒரு கிராம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறு இருக்குன்னா ஐயாயிரம் ரூபா டிவைட் ஏழாயிரத்தி முந்நூறுன்னு போட்டால் எவ்வளோ கிராம்ஸ் இருக்குமோ அதை வர வச்சுட்டே வருவாங்க. டோட்டல் கிராம் வந்தோன்னா அந்த கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரிக்கு தான் வேஸ்டேஜ் போடுறாங்க. டர்க்கி மாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா டர்க்கி கேஸ்டிங் நகை அந்த மாதிரி உள்ளதுக்கு ஒரு டுவெண்ட்டி எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் கொடுத்துட்றாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு அந்த மாதிரி வரும்போது த்ரீ பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வாங்குறாங்க. ஆனால் சொல்றது வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான், ஒன் சிக்ஸ் தான் சொல்றாங்க வேஸ்டேஜ். பட் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஃபுல்லாக இருக்கிற நகைகள்லாம் நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆன்டிக் ஜுவல்லரின்னு போகும்போது எவ்வளோ வேஸ்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு மேலே உள்ளதை நீங்கள் பே பண்ற மாதிரி இருக்கு. ஆன்டிக்ல வந்துட்டு சிக்ஸ்டீன் மட்டும்தான் ஆஃபர். அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி எயிட்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டுவெண்ட்டினா ஃபோர் பர்சன்டேஜ் கட்டி தான் ஆகணும். இதுவே கீழே உள்ள ஜுவல்லரிக்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோர்ல உள்ள நார்மல் ஜுவல்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ளதா இருந்துச்சுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஆன்டிக் போகும்போது அந்த ஃபோர் பர்சன்டேஜ் பேலன்ஸ் உள்ளதை கட்டுற மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜுக்கான ஆஃபராக கொடுத்துருக்காங்க. கிஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு அந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கு, வேல்யூபிளாக இருக்கு. ஸோ கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் டைம்ல நீங்கள் சீட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஒரு அஞ்சு காயின்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ கோல்டு காயின் ஃப்ரீயாக கிடச்சி அஞ்சு காயின் வாங்கியிருக்கேன். நீங்களும் வந்துட்டு சீட்டு போட்டு கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது போக என்ன ஸ்கீம் டீட்டெயில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா பதினோரு மாதம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பதினோராயிரம் ரூபாய் கட்டி வச்சிருப்பீங்க. பன்னெண்டாவது மாதம் உங்களுக்கு ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஸோ வந்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டி வச்சிருப்பீங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாய் நான் நகை சீட்டு போட்டிருந்தேன். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்ல தான் நான் போட்டிருந்தேன். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்தேன். பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா போனஸாக கிடைக்கும், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ஸோ இதே மாதிரி பத்தாயிரம் ரூபாய் வந்து மூணு சீட்டு போட்டிருந்தேன், முப்பதாயிரம் ரூபாய் போட்டிருந்தேன். முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு போனஸ் கிடைச்சிருந்துச்சு. அதில் தான் நான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வேறு அமௌண்ட்டை போட்டு நான் பத்து பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி எடுத்தது பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீம் டீட்டெயில் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதில் வந்து வேஸ்டேஜ் மட்டும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரமோ எண்பத்தெட்டாயிரம் கிட்டவே வந்துச்சு வேஸ்டேஜ் மட்டுமே. ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு. ஸோ எதுக்கு இந்த இதை போயிட்டு இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டுட்டு நம்ம வேஸ்டேஜ் உள்ளது கட்டுற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்ற ஒரு க ஃபீலிங்ஸில் வந்துட்டு தான் நான் இதுக்கு மாற்றினேன், வெயிட்டில் வர வைக்கிறத மாற்றினேன். எப்பவுமே இதுதாங்க பெஸ்ட்டு. என்னை பொறுத்தவரை இதுதான் பெஸ்ட்டு. ஜுவல்லரி அப்படின்னு போயிட்டீங்கன்னா இந்த ஸ்கீம் பெஸ்ட்டு. கோல்டு காயின் அப்படின்னு போயிட்டீங்கன்னா இந்த ஸ்கீம் பெஸ்ட் அப்படின்னு. ஏன்னா கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் தான் போடுவாங்க. அப்போ டூ பர்சன்டேஜ்ன்றப்போ ரொம்ப ரொம்ப கம்மி தான். த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியை விட கம்மி தான். அப்படிங்கிற பட்சத்தில் பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு போனஸாக கிடைக்கிறது பெனிஃபிட்டாக தான் போய் முடியும், முழுசு லாஸ்ட்ல முடியாது. பட் வந்துட்டு இதுல அந்த பத்தாயிரம் ரூபாய் போனஸ்ல போய் நீங்க ஜுவல்லரியா எடுத்தீங்கன்னா ஜுவல்லரியா எடுக்கும் போது வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் வரும். ஆனால் உங்களுக்கு போனஸ் கிடைச்சது பத்தாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். ஸோ அதனால ஜுவல்லரிக்கு இந்த இது போடாதீங்க. கோல்டு காயின்னா இந்த ஸ்கீம் போடுங்க, ஜுவல்லரி எடுக்கிறீங்கன்னா இந்த ஸ்கீம் போடுங்க. ஸோ இதுல இதுல உள்ள டிஃப்ரெண்ட் இதுதான். இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக அதோட நிபந்தனைகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது போக நான் கேட்டது இது ரெண்டு இருக்கிறதுனால இது மட்டும் தான் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ வந்துட்டு இந்த ஓல்டு கோல்டு வந்து டெபாசிட் பண்ணி வைக்கிறது அப்படி இருக்கிறது இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தது தான் நான் போயிட்டு பழைய நகையை போட்டுட்டு என் கைச்சனை போட்டுட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்து நம்மகிட்ட வந்துட்டு பழைய நகைகள் இருக்குல்ல, அதை போட்டுட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் இருக்கு. ஸோ அதை அடுத்தடுத்து நான் பண்ணும்போது உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் கொண்டு போய் நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டெபாசிட் பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். பண்ணும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு பழைய கைச்செயினை வந்து நான் போட்டேன்ல, போட்டுட்டு புதுசு எடுத்தேன்ல, புதுசு எடுத்ததுக்கான பில் டீட்டெயிலும் பழைய கைச்செயின் போட்டதுக்கான பில் டீட்டெயிலும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட புதுசாக எடுத்த ப்ரைஸ்லெட்டோட டீட்டெயிலு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்தது. கோல்டு ரேட் ஒரு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. ஒரு கிரா சாரி ஒரு சவரன் இரநூத்தி பத்து மில்லிகிராம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. டோட்டலாக கோல்டோட அமௌண்ட்டு ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொன்று. ஸோ இதுக்கு வேஸ்டேஜாக எனக்கு போனது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிராம் கிட்ட வந்துருச்சு. அதாவது எட்டு கிராம் எடுத்ததுக்கு ஒரு கிராம் வேஸ்டேஜ். ஏன் இவ்வளோ வேஸ்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் ஜுவல்லரி கேஸ்டிங் கை செயின் தான் நான் எடுத்தேன். நார்மல் கை செயின் எடுக்கலை. நார்மல்னா வேஸ்டேஜ் கம்மி, கேஸ்டிங் போகும்போது வேஸ்டேஜ் கூட. இது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நார்மலாக ஜுவல்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் அது தெரியும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதிகம். ஸோ எல்லாமே சேர்த்து எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி நானூற்றி எழு எழுபத்தி மூணு ரூபா. இது போக ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ். இதெல்லாம் டோட்டலாக ஒரு அமௌண்ட் வந்துச்சு. அது போக எனக்கு லெஸ் பண்ண அமௌண்ட் வந்துட்டு பழைய நகைக்கான அமௌண்ட்டு, அதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதை நான் காட்டிடுறேன். பில்லை வந்துட்டு போட்டிருக்க டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஸோ ஓல்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பழைய கை செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராம் எவ்வளோ வெயிட் இருந்துச்சோ அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட குறைக்கல. அதை வந்து எனக்கு எடுத்துக்கிட்டது அதே ஆறாயிரத்தி அறநூத்தி இருபத்தஞ்சுக்கு எடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு கிடைச்ச அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி அறநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். ஸோ பழைய நகை ஏன் எனக்கு அப்படியே எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் அது கேஸ்டிங்கிறனால நல்லாவே ஒரு மாதிரி பழசு மாதிரி தெரியலை. நான் கையிலே போட்டிருப்பேன். என்னோட பழைய வீடியோஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் கையிலே ஒரு கை செயின் போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது நான் கொஞ்சம் லெஸ் ஆகும்னு நினச்சேன். பட் லெஸ் ஆகலை. ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராம் தான் இருந்துச்சு. நான் அப்படியே எடுத்துட்டாங்க. அந்த கடையில் எடுத்தனாலயா என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் அதுலேருந்து ஒன்றுமே கழிக்கலை, அப்படியே எடுத்துட்டாங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு அந்த ரேட்டை போட்டு எடுத்துட்டாங்க. ஸோ புதுசாக எடுத்தது எட்டு புள்ளி இரநூத்தி பத்து. இதுக்கு வேஸ்டேஜ் போட்ட அமௌண்ட்டும் ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் மட்டும் நான் பே பண்ணணும். ஸோ இப்போ இதுக்கான கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ ப்ரைஸ்லெட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி இரநூத்தி பத்து சொன்னேன்னா ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஆறாவது மாதம் எடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து மாதம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம், அஞ்சு மாதம் தான் ஆகுது. அஞ்சு மாசத்துல கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு எனக்கு தெரிஞ்சு அறநூறு எழுநூறு ரூபாய் கிட்ட வந்துட்டு ஏறிடுச்சு. ஏழாயிரத்தி இரநூறு போயிட்டு இருக்கு, ஏழாயிரத்தி முந்நூறு போகுது. அந்த மாதிரி போகும்போது எழுநூறு எண்ணூறு ரூபாய் கிட்ட ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு மாசத்துல ஒரு கிராமுக்கு சொல்றேன். ஸோ இதனால தான் சொல்றேன், கோல்டு ரேட் வந்துட்டு குறையும் குறையும்னு எதிர்பார்க்கறத விட கோல்டு ரேட்டு கூடிட்டு தான் இருக்கும். குறையுங்கிறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறுபா குறையிறது அவ்வளோதான் வித்தியாசம் முழுசு, ரொம்பலாம் குறையாதுங்க. அதுவே ஆச்சரியமா சொல்ற மாதிரியெல்லாம் போடுறாங்க நியூஸ்ல, கோல்டு ரேட்டு சரிவு அப்படி இப்படின்னு மிக குறைவா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எனக்கு சிரிப்பு தான் வரும். என்னையா குறைஞ்சிருக்கு, ஏத்துறது அவ்வளோ ஏத்துறீங்க, குறைக்கிறது கொஞ்சமா குறைச்சிட்டு அது குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம்னு கூவுற மாதிரி கூவிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி எனக்கு எனக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ காண்டாகும். ஏன்னா முப்பது ரூபா குறைப்பாங்க, இருபது ரூபா குறைப்பாங்க, குறைச்சி குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம். கோல்டு ரேட் வந்துட்டு டெய்லி குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாள் கண்டினியூஸ் பண்ணுவாங்க. நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக வந்துட்டு கோல்டு ரேட் ஏறி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கோல்டு ரேட் வந்து கண்டிப்பாக ஏறதாங்க செய்யும். அது குறையுன்றதெல்லாம் சும்மா அது ஒரு கதை மாதிரி போயிட்டோம். ஸோ வந்துட்டு நம்ம இப்போ வந்து எட்டு புள்ளி இரநூத்தி பத்துக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டோம்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொன்று. ஸோ அதை தான் இங்கேயும் நான் சொல்லியிருப்பேன், ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. வேஸ்டேஜ் வந்து ஜீரோ புள்ளி நைன் ஒன் எயிட்னு சொல்லியிருந்தேன்னா அதுக்கு வந்துட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டோம்னா எனக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா வந்திருக்கு. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா அறுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ அந்த தான் இங்கே வந்திருக்கும் பாருங்க, அறுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ டோட்டலாக நான் அந்த ஒரு சவரனை வந்துட்டு போட்டுட்டு எடுக்கும்போது எனக்கு ஒரு சவரனுக்கு இன்னும் பழசு நம்ம இதில் வந்து லெஸ் பண்ணல. ஸோ ஒரு சவரன் கை செயின் எடுக்கணும் அப்படின்னா கேஸ்டிங் மாடலில் உள்ளதில் எடுக்கணும் அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் எனக்கு வந்துச்சு. இதோட பழைய நகை வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பிரேஸ்லெட் ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராம் சொன்னா ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராமா ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டுட்டா நமக்கு வந்து கிடைச்சா மட்டும் நாற்பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தெட்டுன்னு எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இங்கே போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாற்பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு போட்டிருக்காங்களா? ஸோ அதே சேம் ரேட்டு தான். ஸோ இப்போ பழைய நகையோட மதிப்பு இது, புதுசோட மதிப்பு இது அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஸோ இதுலேருந்து லெஸ் பண்ணால் பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா நான் பே பண்ணணும். ஸோ இந்த பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா எங்கிட்ட இருந்து வந்துச்சுன்னா இந்த வேஸ்டேஜில் அதிகமாயிடுச்சு. அது போக வந்துட்டு சம் மில்லிகிராம்ஸ் கூட எடுத்திருக்கேன். இதுலேருந்து உங்களுக்கு தெரியும், இதில் ஐநூறு மில்லிகிராம் வரை இருக்குது, ஏழு புள்ளி ஐநூறு இருக்குது, எட்டு புள்ளி இரநூத்தி பத்து. அப்போ எழுநூறு மில்லிகிராம் கிட்ட நான் கூட எடுத்திருக்கேன், எழுநூத்தி பத்து மில்லிகிராம். அது போக வந்துட்டு வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது, ஜிஎஸ்டி பே பண்ணணும். இந்த அமௌண்ட்லாம் சேர்த்து எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா. அந்த பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா மட்டும்தான் நான் பே பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா பே பண்ணிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இப்படி தான் வந்து பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நான் என்னோட கைச்செயினை வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much. Bye.